வணக்கம் ஆனந்தம். உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கிறது உங்கள் ஞானகுரு ரவி ஆனந்தம். நீங்கள் எல்லாருமே இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். என்ன, இன்றைக்கி உலக யோகா தினம் சொல்கிறோம். இப்படிப்பட்ட நாளில் நாம் இயற்கையோடு வாழ கற்றுக்கணும். இயற்கையை விட்டு எவ்வளவு விலகி போகிறோமோ அவ்வளவு நம்மளுடைய ஆரோக்கியமாகட்டும் சந்தோஷமாகட்டும் எல்லாமே நம்மளை விட்டு விலகி போகுது அப்படிங்கிறத உணர்ந்துக்குங்க. எப்பவும் இயற்கை கூட ஒன்றி இருக்கணும். இயற்கையான முறையில் நம்ம இருக்கணும். இயற்கையான முறை அப்படின்னு என்னென்னா, நம்மளுடைய இயற்கையான குணங்கள், தெய்வீகமான குணங்களை தாரணை பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் இயற்கையோடு ஒன்றி வாழணும். இப்போ இருக்கக்கூடிய வேகமான உலகத்தில் நாம் எல்லாம் மிஷினாக மாறிட்டோம். அதிலிருந்து விலகி இயற்கையோடு இருக்கும்போது நம்ம உடலுக்கும் பாதுகாப்பு, உயிருக்கும் பாதுகாப்பு, உன்னதமான சக்திகளை எல்லாம் கொடுக்கக்கூடியது தான் இந்த இயற்கை வளம். அந்த இயற்கை வளத்தை இப்போ இருந்து நான் பாதுகாப்பேன், இயற்கையோட ஒன்றி இருப்பேன், இயற்கையோட ஒத்துமையோக இருப்பேன், இயற்கைக்கு எதிராக நான் எதுவும் செய்ய மாட்டேன் அப்படின்னு எல்லா விஷயங்கள்லுமே நீங்கள் ஒரு நிச்சயமான முடிவெடுக்கணும். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு உடம்புக்கு வியாதி ஆகட்டும், மனசுக்கு பிரச்சனைகள் ஆகட்டும், எல்லாம் வருவதற்கு காரணம் இயற்கையை மீறி நீங்கள் செய்யக்கூடிய காரியம்தான். அப்போ அந்த இயற்கையை மீறி செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு முழு ஆரோக்கியம் மட்டும் அல்ல, ஐஸ்வர்யம். ஏன்னா ஆரோக்கியம் அப்படிங்கிறதே அளப்பெரியாத ஐஸ்வர்யம் தான் உங்களுக்கு. அப்போ அப்படிப்பட்ட ஐஸ்வர்யம் உங்களுக்கு கிடைக்கும். கூடவே மன நிம்மதி கிடைக்கும். எப்பெல்லாம் உங்களுக்கு உடம்பு சரியில்லையோ இயற்கையை உணர்ந்து பாருங்கள், ஆரோக்கியம் கிடைக்கும். எப்பெல்லாம் நிம்மதி இல்லையோ அப்போது நீங்கள் இயற்கையோட ஒன்றி வாழ கற்றுக்குங்க. எப்பெல்லாம் இயற்கை கூட ஒன்றி வாழ கற்றுக்கிறீங்களோ அப்பொழுது உங்களுக்கு முழு சந்தோஷம், முழு ஆரோக்கியம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். அதற்கு ஒரு வழி இயற்கை உணவும் கூட. அப்போ இந்த இயற்கை உணவு அப்படிங்கிறத மாதிரியே இயற்கை குணநலங்களையும் நீங்கள் கொண்டு வச்சுக்கணும், உங்களுக்குள்ளே நீங்கள் வச்சுக்கணும். அப்படிப்பட்ட உன்னதமான இந்த யோகா தினத்தில் இந்த உன்னதமான குணங்களை பூரா கொண்டு வாங்க. நீங்களும் ஆரோக்கியமாக இருங்க, மற்றவங்களையும் ஆரோக்கியப்படுத்துங்க. எல்லா தாய்மார்களும் பெற்றோர்களும் குழந்தைகளுக்கு இயற்கையை பற்றி சொல்லிக் கொடுங்க. இயற்கையோடு வாழும் தன்மையை அவங்களுக்கு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ கிளிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எங்கூட பேசணும் அப்படின்னு நினச்சா என்னுடைய தொலைபேசி எண் 9842513147 என்ற எண்ணுக்கு கூப்பிட்டு என்கிட்ட எந்த விதமான சந்தேகங்களையும் கேட்கலாம். நன்றி, வணக்கம், ஆனந்தம்.